அனைவருக்கும் வணக்கம். பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் வணக்கம். Global Buddhas டீம் சார்ந்த அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நான் பேசும் தலைப்பு தியானம், புத்தகம் வாசித்தல், ஆன்மீக அனுபவம் பகிர்வு. நம் இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தியானத்தை பத்தி பார்க்கலாம். கௌதம புத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தியானம், இந்த ஆனா பானா சதி தியான முறையை மக்களுக்கு கொடுத்திருக்கார். இந்த ஆனா பானா சதி தியானம் என் அப்படின்னா என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு மேட் மேட் மேல நம்ம இயல்பா சுகாசனத்துல அமர்ந்து நம்ம கைகளை ஒன்றோடு ஒன்று கைவிரல்களை கோர்த்து கண்களை மூடி இயல்பான மூச்சை நம்ம கவனிக்கிறோம். இயல்பான மூச்சை நம்ம கவனிக்க கவனிக்க நம்ம மனம் அமைதியாகிறது. அமைதியாக ஆக மனதில் உள்ள எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி மனது முழுமையா அமைதியாகிறப்ப பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு விஸ்வசக்தி கிடைக்கிறது. அப்போ நம்ம உடல் முழுவதும் அந்த விஸ் விஸ்வசக்தி பரவி நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்குது. இந்த தியானத்தின் மூலம் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம தியானம் செய்யும் போது நம்மளுக்கு அதிக ஆற்றல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம அறிவு இருக்கு அறிவு இருக்குல்ல, இந்த அறிவு விரிவடைகிறது. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஆத்மா, நம்ம நம்மளா நாம ஒரு ஆத்மா, நம்மளுக்கு அந்த ஆத்மாவுக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது தியானத்தின் மூலமாக. நாம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் எதையும் எதிர் எதிர்கொள்ள வர்றதுக்கு நம்மளுக்கு நே நேருக்கு நேர் எதிர்கொள்ளறதுக்கு நம்மளுக்கு இந்த தியானம் உதவுகிறது. அவரு பத்ரிஜி அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்மளுக்கு நம்ம க சூழ்நிலையிலாலும் பிரச்சனையிலாலும் அந்த பிரச்சனைக்குள்ள சூழ்நிலைக்குள்ள போய் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறோம். பல துன்பங்கள் நம்மளுக்கு வருது. அத அது அது இந்த தியானம் செய்ததுக்கு அப்புறம் நாம பிரச்சனைக்குள்ளேயும் இந்த சூழ்நிலைக்குள்ள இருந்து விலகி அதை பார்த்து எப்படி அதை அந்த சூழ்நிலையும் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தீர்வு காண்கிறது அப் அப்படின்னு ஒரு டெசிஷன் எப்படி நம்ம எடுக்கிறதுன்னு ஒரு தீர்வு நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது, எந்த வீட்லயும் தியானம் செஞ்சாதான் அந்த வீட்டுல நன்மை ஏற்படும். தியானம் செய்யாத வீட்டுல, ஆன்மீக ஞானம் இல்லாத வீட்டுல ரொம்ப கஷ் அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டம்தான் வரும். அடுத்தது, தியானம் வந்து செய்யும் பொழுதுக்கு நம்மளுக்கு வலிமை, நம்மள எண்ணங்கள் வலிமை, நம்ம உடல் வலிமை எல்லாமே ஏற்படுது. அது இல்லாம நம்ம பல ஜென்மங்களா பிறவி எடுத்துட்டே இருக்கோம். அப்போ நம்ம தியானம் செய்ய செய்ய மறுபிறவிய நம்ம தியானத்தின் மூலம் அறிய முடியும். நாம இந்த உடம்பு இல்ல, இந்த மனசு இல்ல அப்படின்னு ஒரு புரிதல் கிடைக்கும். இப்ப நாம யாரு அப்படிங்கிற தேடுதல் ஏற்படப்ப நாம ஒரு ஆன்மாங்கிற ஒரு புரிதல் கிடைக்கும் தியானம் செய்ய செய்ய. தியானம் செய்யாதவன் அவன் வந்து தன்னை அறியவே முடியாது. தனக்குள் இருக்கிற மகத் மகத்துவத்தை அவன் அறியவே முடியாது. அவன் எதிர்மறையாக மட்டும்தான் இருப்பான். எதிர்மறையான மட்டும்தான் எண்ணங்களை, அதை எதிர்மறை சூழ்நிலையை மட்டும்தான் கவர்ந்து இழுக்க முடியும்.
நாம மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப வரும். இது வந்து படைப்பின் கொள்கை தான். நாம யாருக்காச்சும் அன்பு, சுதந்திரம் இது ரெண்டையும் கொடுத்தோம்னா நம்மளுக்கு திரும்பவும் அந்த அன்பு, சுதந்திரம் எல்லாமே நம்மளுக்கு வரும். நாம ஒருத்தரை இந்த சிக்கல்ல சிக்க வைக்கலாம், இவரை சிக்கல்ல ஒவ்வொருத்தரையும் சிக்கல்ல சிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அதை விட பெரிய சிக்கல் நம்மளுக்கு வரும். தியானம் எங்க இருக்கிறதோ அங்க என்ன இருக்கும் அப்படின்னா மகிழ்ச்சி இருக்கும், வெற்றி இருக்கும், செல்வங்கள் இருக்கும், இன்பங்கள் எல்லாமே தியானம் செய்யற இடத்துல இருக்கும். தியானத்தின் மூலம் நம்மளுக்கு பல அனுபவங்கள் வரும். தியானத்தின் மூலம் நான் நம்மளுக்கு நிறைய நம்பிக்கைகள் வரும். அந்த நம்பிக்கை தான் ஆத்மாவின் சக்தியாக மாறுகிறது. ஒரு தியானம் செய்ய செய்ய அசைவத்தை சாப்பிட்ற சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து சைவமா மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நாம எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் நம்ம நினைக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கிறத விட விலங்குகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி விலங்குகள் நல்லா இருக்க வேண்டும் நினைப்பவனே உண்மையான மனிதன் என்று பத்ரிஜி சொல்றாரு. தியானம் நம்மளுக்கு என்னென்ன தரும் அப்படின்னா, தியானம் வந்து அனைத்து நோய்களையும் நம்மளுக்கு குணமாக்கும். நம்மளுக்கு தியானம் வந்து அனைத்து செல்வங்களையும் நம்மளுக்கு தரும். தியானம் அனைத்து ஞானத்தையும் தரும். தியானம் வந்து விஸ்வ சக்தியின் வரம் என்று சொல்றாரு பத்ரிஜி அவர்கள். தியானம் செய்யும் போது நம்ம கிட்ட இருக்க எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்களா மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அடுத்து நாம என்ன பாக்குறோம் அப்படின்னா புத்தகம் வாசித்தல் பார்க்கலாம். புத்தகங்களை படி படிக்கும்போது நம்மளுக்கு எண்ணற்ற நன்மைகள் நம்ம பெறுறோம். என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு நம்ம மூளைங்கிறது ஒரு மொட்டு மாதிரி. நம்ம புத்தகம் வாசிக்க வாசிக்க அது பூவை போல மலர்கிறது. அப்ப நம்ம எந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறப்ப மகாத்மாக்கள், பரமாத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்களின் புத்தகங்களை படிக்கிறப்பதான் நம்மளுக்கு அறிவுத்திறன் வளர்கிறது. நாம புத்தகங்கள் படிக்கும்போது நம்மளுக்கு சுய நினைவுங்கிறது ஞானமும் நம்மளுக்கு மலர்கிறது. அந்த ஞானத்திலிருந்து நறுமணம் எங்குமே பரவி நம்ம அந்த ஞானத்தின் நறுமணம் எல்லா இடத்துலயும் பரவுகிறது. நம்ம ஒரு ஒரு முறை படிச்சா அந்த புக்கு நம்மளுக்கு புரியல அப்படிங்கிறப்ப இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காம் முறை, ஐந்தாவது முறை திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது அது எளிமையா நம்மளுக்கு அது புரியும். அந்த புக் புக்கு படிக்கலன்னு அப்படியே வச்சிடாம நம்ம திரும்ப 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 படிக்கிறப்ப அது எளிமையா நம்மளுக்கு புரிய புரியும்னு சொல்லி பத்ரிஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது அனுபவங்களை பகிர்றதை பத்தி சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாம் பேசும்போதுதான் நம்மை பற்றி நம்ம நன்கு அறிந்து கொள்வோம். நம்ம பேசாமலே இருந்தா நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோன்னு நம்மளால அறிஞ்சு கொள்ளவே முடியாது.
அடுத்தவர்கள் பேசுறத நம்ம கேட்கறதுனாலதான், கேட்டோம் அப்படின்னா அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப தியான அனுபவங்களை சொல்றாங்க அப்படின்னா அதை நம்ம கேட்கும் போதுதான் நம்மளுக்குள்ள இருக்கிற மன மனக்குழப்பங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது போயிடும். நமக்கு பல தியான அனுபவங்களை கேட்க கேட்க நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கும். நாம அறியாமையில் இருக்கிறோமா, நம்ம ஞானத்தில் இருக்கிறோமா அப்படின்னு நம்ம எப்படி கவனிக்க முடியும்? நம்ம நம்ம பேசும் வார்த்தையை வச்சு, நம்ம ஆன்மீக அனுபவத்தை மத்தவங்களுக்கு கூறுறதை வச்சு, நம்ம படித்த பு புக்கை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வச்சு, நான் அறிவா இருக்கனா, ஞானத்துல இருக்கனா, எவ்வளோ நிலையில எந்த நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வார்த்தையை வச்சுதான் நான் கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்ம நம்ம என்ன நம்மளுக்கு அனுபவம் கிடைச்சாலும் அதை மத்தவங்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும். மத்தவங்க அனுபவங்கள் ஏதாச்சும் சொன்னாலும் நம்ம காது கொடுத்து கேட்கணும்னு பத்ரிஜி சொல்லியிருக்காரு. அடுத்தது ஆன்மீக பயணம் அப்படின்னு என்னன்னா, நம்ம திருப்பதிக்கு போறோம், இமயமலைக்கு போறோம், பல கோயில்களுக்கு நம்ம போறோம். இது நம்ம உடல் வந்து அந்த கோயில்களுக்கு ஆன்மீக இடத்துக்கு போறதுனால ஆன்மீக பயணம்னு நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம வில் நம்ம விழிப்புணர்வில் ஏற்படுற மாற்றமே ஆன்மீக பயணம்னு சொல்றாரு. நம்ம விழிப்புணர்வு இருக்குல்ல, அதுல ஏற்படுற மாற்றம்தான் ஆன்மீக பயணம். ஒருத்தன் வன்முறையில் ஈடுபட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து அந்த வன்முறையை விட்டுட்டு அகிம்சைவாதியா மாறுறான்னா அதுதான் அந்த விழிப்புணர்வு பயணமாகும். இப்ப நம்ம கிட்ட ஏழு சக்கரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், ஆக்னி அக்னி நிறைய ஏழு சக்கரங்கள் இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் மூணு சக்கரத்துல இருக்காங்க மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம். இந்த கீழ்நிலை சக்கரத்துல இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப துன்பப்படுவாங்க. எப்படி அப்படின்னா, மூலாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஃபுட்டு, ஜாபு, இன்கம்னு சொல்லிட்டு இன்கம் அப்படின்னு உலக அன்றாட வாழ்க்கையை பற்றி தேடி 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 ரொம்ப துன்பப்படுறாங்க. அடுத்தது சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானத்துனா கோபம், வெறுப்பு, பொறாமை, அந்த உணர்வுகளை சிக்கி ரொம்ப தவிச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப துன்பப்படுவாங்க. அடுத்தது மணிப்பூரகம், இது மைண்டு மைண்டு சம்மந்தம், அது மனசு கஷ்டம், கவலை, வலின்னு சொல்லிட்டு அவ வேதனைப்பட்டு இருப்பாங்க. கீழே இருக்கிற மூணு சக்கரத்துல இருக்கிறவங்க ரொம்ப துன்பப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து இந்த துன்பத்திலிருந்து மீளணும் அப்படின்னா மேல்நிலை சக்கரத்துல இருக்கிறவங்க கிட்ட இணைய வேண்டும். அந்த மேல்நிலை சக்கரத்துல இருக்கிற அநாகத சக்கரத்துல இருக்கிறவங்க என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா அனைத்து அனைத்து மக்களிடமும் அன்பு இருப்ப அன்பை காமிப்பாங்க. அவங்க மௌனத்தை கடைபிடிப்பாங்க. அவர்களோட இணையணும். விசுத்தி சக்கரம், அவங்க வந்து புத்தகங்களை நிறைய படிப்பாங்க. அவங்களோட நம்ம கீழ்நிலை சக்கரத்துல இருந்தோம்னா அவங்களோட நம்ம இணையலாம். ஆக்னேய சக்கரத்துல இருக்கிறவங்க நிறைய தியானம் பண்ணுவாங்க. அவங்களோட நம்ம இணையிறப்ப நம்மளுக்கு நம்ம கிட்ட இருக்கிற துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இப்ப நாம வந்து துன்பங்களை போக்கிக் கொள்ளணும்னா என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு பத்ரிஜி சொல்லியிருக்காருன்னா, நாம அதிகமா புத்தகம் வாசிக்கணும், அதிகமா நம்ம தியானம் செய்யணும், நம்மளோட தியான அனுபவங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்க சொல்ற தியான அனுபவங்களை நம்ம கேட்கணும். இப்படி கேட்க கேட்க நம்மளுக்கு இருக்கிற துன்பம் போகும். நாமளும் அந்த கீழ்நிலை, இந்த மூணு கீழ்நிலை சக்கரத்திலிருந்து மேல்நிலை சக்கரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வளர ஆரம்பிப்போம். அடுத்தது ஆற்றல், ஞானம், விழிப்புணர்வு, இந்த மூணையும் நம்ம அடையணும்னா நான் என்ன பண்ணணும்? ஆற்றல், ஞானம், விழிப்புணர்வு, இந்த மூணையும் அடையணும்னா தியானம், புத்தகம் வாசித்தல், ஆன்மீக பகிர்வு, இது எல்லாமே கே ஆன்மீக பகிர்வை கேட்கணும். நம்ம ஆன்மீக ப இருந்த ஆன்மீகத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம ஆன்மீக பகிர்வு பதிவை மற்றவங்களுக்கு சொல்லணும். இது இது தியானத்துல வந்தனால, தியானத்துல நான் வந்தனால எனக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்களை உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, தியானத்துக்கு முன்னாடி ஆஹ் நான் எப்படி இருந்தேன்னா மனப்பக்குவம் இல்லாம இருந்தேன். அந்த மனப்பக்குவத்தை மனப்பக்குவம் அடையணும், குடும்பத்துல நம்ம பக்குவமே இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தியானம் கத்துக்க ஆரம்பிச்சேன். தியானம் கத்துக்க கத்துக்க எனக்கு என்ன என்ன நடந்துச்சுன்னா, எனக்குள்ள உம் பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் உடல்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, என்னோட முதல் குழந்தை பிறந்தப்ப எனக்கு சிசரின் தான் ஆச்சு. அப்ப வந்து குளோரோஃபார்ம் கொடுத்தாங்க. அது சேராம எனக்கு வீசிங் வீசிங் ட்ரபிள் வந்துருச்சு. அது ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுனால அந்த பஃப் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், நரம்புல வாரம் வாரம் ஊசி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆஹ் அந்த சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். இப்ப தியானம் பண்ண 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 எனக்கு வீ வீசிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி வீசிங் வந்து இல்லாமே போயிடுச்சு. உடல் நலத்துல எனக்கு மாற்றங்கள் ஏற்படுது. பத்ரிஜி சொன்னாரு, உடல் நலத்துல நோய்கள் போயிருன்னு சொன்னாரு. இது எனக்கு அனுபவபூர்வமா எனக்கு இல்லை, எனக்கு ஏற்பட்ட அந்த நோய் குணமடைஞ்சது, நான் அனுபவமா நான் உணர்ந்தது. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனசுல ஏற்பட்ட வலியும் குறையும் சொல்லியிருக்காரு. அது எனக்கு அனுபவபூர்வமா எனக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னா, நானும் என் மனசு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாதிச்சிருச்சு. நானும் சைக்காலஜி டாக்டர் எல்லாத்தையுமே பார்த்தேன். இந்த தியானம் செய்ய செய்ய ஆன்மீக பகிர்வு, மத்தவங்க ஆன்மீக அனுபவங்களை சொல்றதை கேட்கறதுல என்னோட ஆன்மீக பகிர்வு கொடுக்குற இந்த செஷன்ல ஈடு ஈடுபட்டனால எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, அந்த சைக்காலஜி டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட குணமாகாத இந்த டிப்ரெஷன், அந்த மன வலியெல்லாம் இந்த புத்தகம் வாசிச்சு தியானம் செஞ்சு ஆன்மீக பகிர்வு எல்லா ஆன்மீக பகிர்வு கேட்டு என்னோட மனசுல இருக்கிற வலி கஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சிருச்சு. இதனால இந்த புத்தகம் வாசித்தல், தியானம், இந்த ஆன்மீக அனுபவங்கள் பகிர்றதுனால எனக்கு மன வலியும் குறைஞ்சிருச்சு. அடுத்தது இந்த புத்தகம் வாசிக்கிற வாசிச்சோம்ல, இந்த எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நான் வந்து மகாத்மா காந்தியடிகளோட சுய சத்திய சோதனை அந்த புக்கு படித்தேன். அந்த புக்கு படிக்க படிக்க எனக்கு, நான் சின்ன வயசுல என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னா, நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தவர் யாருன்னா காந்தியடிகள், அது மட்டும்தான் படித்தேன். அப்புறம் நம்மளோட கரன்சி அந்த பணம் பணத்துல அவர் போட்டோ இருக்கு, அது மட்டும்தான் காந்தியடிகளை பத்தி எனக்கு தெரியுது தெரியும். ஆஹ் ஆனா அவரோட சத்திய சோதனை புக்கை படிக்க படிக்க இப்படி ஒரு மனசு, இப்படி ஒரு மனிதர் வந்து இந்த பூமியில இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வந்துச்சு. என்ன அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஆஹ் அவர் ஒரு வக்கீலா இருந்தாரு. அவர் வந்து இந்தியாவில இருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போனாரு. போறப்ப மா அந்த குதிரை வண்டியில போயிட்டு இருக்கிறப்ப அந்த இனவெறி காரணமாக அந்த வெள்ளையர்கள் வந்து கருப்பா இருக்கிற கருப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை அந்த குதிரை வண்டியில தள்ளி தன்னோட சூக்கால்ல நெஞ்சில உதைச்சிட்டே இருந்தாங்க. அவர் வந்து அமைதியா இருந்தாரு, எதுவுமே பண்ணல. இவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்க முடியுமா ஒரு மனிதருக்கு அப்படின்னு நாம நம்ம ஹஸ்பண்ட் சொன்னாலும் சரி, மாமியார் சொன்னாலும் இவ்வளவு கோவப்படுறோமே, அவர் இவ்வளவு சகிப்புத்தன்மையோட இருக்காரே, இவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்க முடியுமா? நாம இந்த சகிப்புத்தன்மைய இவர் இவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. அது இல்லாம அவர் தென் தென்னாப்பிரிக்கா வேலையை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வரப்ப அந்த அவர் சமூக சேவை செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அந்த சமூக சேவையில இரு சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவருக்கு கிஃப்டா பணமும் நகை எல்லாமே கொடுத்தாங்க. அவர் வந்து அவர் என்ன செய்யணும்னு தெரியாம வாங்கிட்டாரு. நைட் எல்லாம் அவர் தூங்கவே இல்லை. இந்த பணம் வந்து சமூக சேவைக்காக நம்ம வாங்குறது தப்பு அப்படின்னு உணர்ந்து அடுத்த நாள் வந்து அந்த சங்கத்திலேயே திருப்பி கொடுத்துட்டாரு. இது வந்து சமூக சேவைக்காக பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த காலத்துல கவர்மெண்ட் ஆபீஸ் போனா தன்னோட வேலை செய்யறதுக்கே காசு வாங்குறாங்க. இவர் வந்து தன்னோட வக்கீல் தொழில் மூலம் வர்ற வருமானத்தை மட்டும்தான் நம்ம சொந்த செலவுக்கு யூஸ் பண்ணோம், சமூக சேவையில வர பணத்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ஒரு எய்மோட வாழ்ந்தாரு. அதனாலதான் அவர் மகாத்மான்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அவர் வந்து மௌனத்தை கடைபிடித்தார். இந்த மௌனம் பிராக்டிஸ் பண்ண அவருக்கு ஃபர்ஸ்ட் மௌனத்தை பிராக்டிஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுல எழுதியிருக்காரு, நான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், பிரம்மச்சாரியம் மௌனங்கிறது கடைபிடிக்க எவ்வளவு சிரமப்பட்டாருன்னு அந்த புக்ல வரி வரியா சொல்லியிருக்காரு. இப்ப மௌனத்தை அவர் கடைபிடிக்க பிராக்டிஸ் பண்ண பண்ண அவளுக்கு அவருக்குள்ள ஒரு will power கிடைச்சிது. அந்த will power வச்சுதான் நம்ம நாட்டிற்கே அவருக்கு அவர் வந்து விடுதலை வாங்கி தர முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம கத் கத்தி எடுத்திருக்கோம், அதான் சொல்றாங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி செய்வோம் அப்படின்னு சொல்லி அதனாலதான் சொல்லியிருக்காங்க. எந்த கத்தி இல்லாம, எந்த கன்னு இல்லாம, எந்த அணுகுண்டும் இல்லாம நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்ததுக்கு காரணமே இந்த மௌனங்கிற ஒரு சக்தி தானே எனக்கு புரிஞ்சிச்சு.
அடுத்தது விழிப்புணர்வுங்கிற ஒரு புக்கை படிச்சனால எனக்குள்ள ஏற்பட்ட மாற்றம் என்னன்னா, விழிப்புணர்வு நம்ம ஒரு ஒரு வேலையும் செய்யறப்ப விழிப்புணர்வோட தான் அதை செய்ய வேண்டும். இப்ப நம்ம நிறைய வீட்டுல வேலை செய்யறோம்னா விழிப்புணர்வு விழிப்புணர்வு சில சில நேரம் தவறு தவற செய்யுது. திரும்ப விழிப்புணர்வு கொண்டு வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யணும்னு ஓசோ சொல்லியிருக்காரு. அடுத்தது நான் ஒரு ஒருத்தட்டையும் பேசுறப்ப விழிப்புணர்வு இல்லாத பேசி பல சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிறோம். நம்ம உறவினர்கிட்ட பேசும்போதும் உம் விழிப்புணர்வே இல்லாம பல பல கசப்பான சூழ்நிலைகள் ஏற்படி ஏற்பட்டிருக்கு. இப்ப வந்து விழிப்புணர்வா இருக்க இருக்க நாம ஒரு ஒரு வார்த்தையும் கவனமா பேச முடியுது. அதனால நம்ம அறிவு விழிப்புணர்வு எல்லாமே மேலோங்கி இருக்கிறது. அடுத்தது யோகியின் சுயசரிதை. இந்த புக்கை படிச்ச மூலம் எனக்கு ஆன்மா பத்தியும் கர்மா பத்தியும் மறுபிறவி பத்தியும் ஒரு புரிதல் இல்லாம தான் இருந்துச்சு. இந்த யோகியின் சுயசரிதை இந்த புக்கை படிக்க படிக்க ஆன்மான என்ன, நம்ம உடல் இல்ல மனம் இல்ல, நாம இறந்துட்டா என்ன உடம்பு இருக்கு, என்ன வெளியே போகுது அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலயே ஒரு ஆர்வம் இருந்துச்சு. என்னமோ இருக்கு, நம்ம உயிரோடு இருக்கோம், நடமாடுறோம், என்னமோ வெளியே போகுது, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப நான் எனக்குள்ளேயே ஒரு தேடுதல் இருந்துச்சு. ஆனா இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஆன்ம சக்தி, அந்த ஆன்மா உள்ள இருந்தாதான் நம்ம உயிரோடு இருக்கும். ஆன்மா வெளியே போறப்ப அது டெட் பாடியா மாறுதுன்னு அந்த புரிதல் எனக்கு வந்துச்சு. ஆன்மாவை பத்தி புரிதல். அடுத்து மறுபிறவி ப மறுபிறவி பற்றிய புரிதலும் எனக்கு வந்துச்சு. அடுத்து அது இல்லாம இந்த கர்மா, நம்ம என்ன செய்யறோமோ அந்த செயலுக்குரிய வினைகள் நம்மளுக்கு கிடைக்குங்கிற அந்த புரிதலும் யோகியின் சுயசரிதை படிக்க படிக்க எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு. இவ்வளவு நேரமா இது அனைத்தையும் கேட்ட அனைத்து ஆத்ம நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.